முட்டாள்னா முட்டாள், இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் இவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போது அஞ்சலியான கூட பிரச்சனை கிடையாது, கார்த்திக்கு இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத ஒரு மனநிலைமையில் அவர் இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம இலக்கியா அவ்வளோ கஷ்டப்பட்டு கார்த்திக்கை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடோனில் இருக்காரு, கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அங்கேருந்து நம்ம நாகுவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை தப்பிக்க வர்றாங்க. அதாவது அங்கே இருக்கிற ரவுடிங்களை கொஞ்சம் வெளியே போக சொல்லிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாகு இருந்துட்டு நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க, இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி உங்களை தப்பிச்சு வர சொன்னாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கட்டெல்லாம் கழட்டி விட்டுட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போக சொல்லிடுறாங்க. ஆனால் கார்த்திக் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவும் கௌதம் தான் நம்மளை கடத்தி வச்சிருக்காங்க, இவங்க போய் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில் எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே எப்படி நீ வந்து தப்பிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் இப்போது நாகு சொன்ன விஷயம், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் எல்லாத்தையுமே எஸ்எஸ்கே கிட்ட கார்த்திக் சொல்கிறாரு. அப்போ தான் இந்த எஸ்எஸ்கேவுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கு, இங்கே நிறைய கேம் நடந்துட்டுருக்கு, அந்த மூக்குத்தி ராஜா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு இப்போ அப்ரூவராக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன, நம்ம கார்த்திகை மறுபடியும் கடத்தி கொண்டு போய் வைக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.